அதாவது நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து கடை இருக்குது உணவகம். இப்போ இந்த இந்த வகையெல்லாம் போட்டது வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து. நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எங்கள் மாமா அத்தை, அதை பொண்ணு கொடுத்த மாமா, அவங்களும் அத்தையும் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த இதில் நாங்களும் எங்கள் வீட்டம்மாவும் இது உள்ளே வந்த பிறகு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இந்த தோசை வகைகள், அடை தோசை, மற்ற கம்மம்புல் தோசை, கேப்பை, அப்புறமா அப்புறம் சிறுதானிய தோசை வகைகள் வந்து சாமை அரிசி, குதிரைவாலி அரிசி, திணை அரிசி, வரகு அரிசி, இந்த மாதிரி ஒவ்வொரு தானியங்கள் தினசரி வேலைக்கு பணிகள் வர வந்து ஒன்றோ ரெண்டோ மினிமம் ரெண்டு போடுவோம், ஒன்று போடுவோம். அதனால் ஆளுக்கு வந்தாச்சுன்னா கூட நான் ரெண்டு மூணு சேர்த்து போடுவோம். அது வந்து நாங்கள் ப பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக சுண்டல், சுண்டல் கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பட்டாணி மசால், பாசி பயிறு, தட்டைப்பயிறு, காணப்பயிறு, முழு உளுந்து, அப்புறம் மசால் பட்டாணி, மசால் மொச்சை, உளுந்தங்களி, கொழுக்கட்டை, அப்புறம் எள் உருண்டை, சிகப்பு அவல் லட்டு, பிறகு வந்து சம்பா அரிசி போட்டு, இது தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டா நல்லா சுவையாக இருக்கும். அடுத்தது வந்து மிகவும் அருமையானது sukku coffee. sukku coffee நாங்கள் பாரம்பரியம் இல்லை, இந்த ஊரில் பொறுத்தவரை மக்களுக்கு தெரியும் எங்கள் கடையில் sukku coffee வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். சொல்லி எல்லா உணவும் சிறப்பு, ஆனால் sukku coffee ரொம்ப சிறப்பு. வேறு எங்கேயும் சாப்பிட்டு இந்த மாதிரி சுவை இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து நம்மகிட்ட வந்து வாங்குறாங்க. அதுபோல் paruthipal, paruthipal நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும், நல்லா இருக்கும், தரமாக இருக்கும்.
இட்லி சொன்னீங்களே.
இட்லி வந்து மெதுவாக இருக்கும். இட்லி வந்து நாங்கள் வந்து நாங்கள் கையை நாங்கள் அரைக்கிறோம். வேலைக்காரங்க அரைச்சா ஒரு மாதிரி இருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டம்மா எங்கள் எங்கள் உறவினர் அரைக்கிறனால தெளிவாக இருக்கும். இட்லி நல்லா சுவையாக இருக்கும், எப்போதும் நல்லாயிருக்கும். இட்லி ஒரு ரூபா கொடுத்தாங்க, ரெண்டு சட்னி கொடுப்போம், சாம்பார் கொடுப்போம், இட்லி பொடி கொடுப்போம். இட்லி பொடி எள்ளு பொடி நல்லா ஜம்முன்னு இருக்கும். நாலு இட்லி சாப்பிட்டா மனசு சந்தோஷமாக இருக்கும்.
ஆனா இப்போ ரொம்ப சிறுதானிய வகைகளும் சத்தான உணவு வகைகளை மட்டுமே நீங்க மக்களுக்கு வியாபாரம் செய்றீங்க, அது என்ன காரணம்னா?
ம் ஆ என்னென்னா எல்லாம் இப்போ தூத்துக்குடியை பொறுத்தவரை புரோட்டாவையும் கேட்பாங்க. புரோட்டா அசைவ உணவுகள் நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் சில கேடுகள் வந்து மக்கள் நினைக்காங்க. அதுக்கு இந்த மாதிரி உணவுகள் கிடை கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு பெரிய ஆட்கள், வயசானவங்க, ஒரு சிறுதானியங்கள் யோசிக்காங்க. அப்போ நாங்கள் யோசனை பண்ணி இதை செய்வோம், மக்களுக்கு வந்து விரும்பி வாங்குவாங்க நம்மள்கிட்ட. அப்போ கஸ்டமரை வந்து நம்ம திருப்பி நமக்கு வேலையில் வந்து கஷ்டம்தான் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து செஞ்சு அவங்களுக்கு சந்தை கொடுக்கும்போது நல்லா இருக்குப்பா, நாளைக்கு ரெடி பண்ணுப்பா, இதை வேணும்ப்பா, அது வேணுப்பான்னு கேட்கும்போது அந்த சந்தோஷத்தில் எங்கள் வேலையுடைய ப பழுது வந்து பெருசாக தெரியல. எங்களுக்கு நம்ம சகோதரி கொடுக்கும், நம்ம சகோதரர் கொடுக்கும், நம்ம அப்பா அம்மா கொடுக்கும், நம்ம உறவினர் கொடுக்கும். அப்போ கஸ்டமர் வந்து நம்ம வந்து உறவினாக நினைக்கும், உணவு குடும்ப உறவுகளாக நினைக்கும். அவங்கள வச்சு தான் நம்ம வாழும். அப்போ நம்ம வந்து லாபத்துக்கு எதிர்பார்க்கல. இது வந்து வியாபாரம் மக்கள் மனசில் இருக்கணும், நாம் எந்நேரம் இருக்கணும். இந்த நம்ம இந்த வாழ்வு எத்தனை நாளுக்கு இருக்கோ தெரியாது. இந்த வாழ்வு தான் எத்தனை நாளைக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கான்ல, இருக்க வரைக்கும் நல்லா பயன்படுவோம் அப்படிங்கிறத வச்சு செய்கிறோம் சார்.
உங்க மாமா தொடங்கின அந்த எழுபது காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் siruthaniyam வகைகளும் கூடுதலா சேர்த்து கொடுக்குறீங்க.
ஆமாம், மூணா கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து எங்களுக்கு வந்து ஆமாம் தரேன். ஆ தரமா
வாங்க வாங்க.
இங்கே வரேன். இப்போ அப்படியே தரேன். சரி, ஆமாம், பத்து ரூபாய்.
மாதிரி பருத்தி பாலா?
ஆ தரேன்.
பருத்தி பால் ரெண்டு கொடுத்துருங்க.
ஆ சரி.
சின்ன உதவி, இந்த மாதிரி பேப்பரை ஒன்று மடிச்சு
ஆனா இப்போ நம்ம கடைக்கு வாடிக்கையாளர்னா இளைஞர்கள் உண்டா இல்ல வயதானவங்களா இல்ல எல்லா தரப்பு ஆட்களும் உண்டா?
ம் இல்லை, இளைஞர் வந்து இந்த paruthipal சுண்டல் வாங்கி சாப்பிட வராங்க. பெரிய ஆளுக்கு வந்து இட்லி சப்பாத்தி தான் சாப்பிட வராங்க. அது விருத விரும்புகிறவங்க sukku coffee மெயினாக சாப்பிடுவாங்க. paruthipal இப்போ வந்து நல்லா ஃபேமஸாக விற்றுட்டு சார்.
இப்போ நீங்க உங்க உணவை வந்து லாப நோக்கம் மட்டுமே இல்ல, உடல் ஆரோக்கியம் சேவை.
இல்லை, கிடையாது, உண்மையிலேயே அது. ஆமாம், சேவை தான். இது வரைக்கும் அதிகமான சம்பாத்தியம் எதுவும் கிடையாது. ஆனால் சேவை ம மக்கள்கிட்ட மனசில் இருக்குது, அவங்க மனசில் நாங்கள் இருக்கோம்.
அதாவது தூத்துக்குடியில நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு,
அதான் எக்கம்னா வாங்க, எக்கம்னாலும் என்ன கேளுங்க, அதை இறக்கி வைங்க.
உடல் ஆரோக்கியத்துக்கான ஒரு உணவு கடைனா உங்க கடைன்னு வருவாங்க.
ஆமாம், அதான் உண்மை, அதான் உண்மை சார். அதான். ஆமாம்,
அப்படி நீண்ட ஆண்டுகளா வாடிக்கையா வரக்கூடிய ஆட்கள் உண்டா சார்?
உண்டு உண்டு சார். மூணு தலைமுறை நாலு முறை அப்படி வராங்க, பேரன் பேத்தி வந்து வராங்க.
ஓ சரி.
ஆமாம், அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அது எங்களுக்கு கிடைக்கிற இந்த இந்த அதாவது இந்த வா இந்த பிறவியில் அது புண்ணியம்னு நினைக்கிறேன் சார்.
இந்த உணவக தொழிலை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நான் வந்து சேவையை தான் நினைக்கிறேன் சார். நான் லாபம்னு எதுவும் எதிர்பார்க்கல. எப்போதுமே நல்லா செய்யணும், நல்லா கை சுத்தமாக செய்யணும், எதுவும் தவறுகள் ஏற்படாமல் இறைவன்ட்டு வேண்டது அதான், தவறுகள் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி செய்கிறேன். அது
இவ்வளவு பொருட்களையும் வீட்டுல தினந்தோறும் செய்ய செய்யறது ஒரு சிரமமா இருக்காதா?
சிரமந்தான் இருந்தாலும் சிரமத்தை வந்து மக்கள்கிட்ட கொடுக்கும்போது சந்தோஷப்படுவேன் சார். அவங்க வந்து மகிழ்ச்சியாக வாங்கி நல்லா இருக்குது, இதை கொடுங்க அதை கொடுங்க கேட்கும்போது அது எங்களுக்கு வந்து ஒரு அது இது சுமையாக தெரியல அது. ஆமாம், அதான் உண்மை சார்.
இன்னைக்கு ஏன்னா தூத்துக்குடியில புதிது புதிதான உணவுகள், உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு கொடுக்கக்கூடிய உணவு கடைகள் தான் நிறைய இருக்கு.
ம் ஆமாம்,
மக்கள் இளைஞர்கள்லாம் அப்படியான உணவை தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுறாங்க.
விரும்புகிறோம். ஆமாம்,
அப்படி இருக்க சூழல்ல உங்களுக்கான இந்த வரவேற்பு எப்படி சார்?
எங்களுக்குள்ள ப- பாரம்பரிய வரவேற்பு இருக்குது சார். ஆமாம், அது எங்களுக்கும் தனி மவுசு இருக்குது.
ஏன்னா இன்னைக்கு நிறைய நோய் பாதிப்புகள் மக்கள்கிட்ட அதிகமா இருக்கு.
ஆமாம், அதை அதை நினைக்காங்க. நினச்சவங்க வந்து நல்லா நல்ல பொருளை சாப்பிடணும், சைவத்தை சாப்பிடணும் அப்படின்னு விரும்பி வராங்க. எங்களை மாதிரி கடைகளை தேடி வர்றாங்க. வெளியே.
உடல் ஆரோக்கியம் காக்கக்கூடிய இந்த ஒரு உணவக தொழிலை மேம்படுத்தி வர்ற உங்க கடையோட இன்னும் வியாபாரம் செழிக்கணும்.
ம் ம்
அதுக்கு மக்கள் சார் ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சார்.
சார், ரொம்ப நன்றி சார். சார்.
ஆ, சட்னி சாம்பார்.